அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அல்லாஹ்வின் ஒளியை தமது வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிருன், தன்னை மறுப்போர் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஒளியை முழுமைப்படுத்தாமல் விடமாட்டான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் விளங்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது ஒளியை முழுமைப்படுத்துவான் என்று கூறியிருப்பதன் பொருள், அல்லாஹ் தனது மார்க்கத்தை பாதுகாத்து வளர்த்து விடுவான், அதை அழிக்க முடியாது என்பதை நாம் விளங்குகின்றோம். இஸ்லாத்தை அடக்க முயன்ற சக்திகளெல்லாம் தானே அழிந்தது என்பது வரலாறு. அந்த அடிப்படையில் இஸ்லாம் அன்று முதல் இன்று வரை சில தீய சக்திகள் அழித்துவிட வேண்டும் என்ற நாச வேலையில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் அதன் விளைவு தோல்வியையே அடைகின்றது என்று வரலாறுகள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. அதனால தான் அல்லாஹனுடைய திருமறை வசனம் பொய்யானதாக ஆகாது. அல்லாஹ் தனது ஒளியை முழுமைப்படுத்தாமல் விடமாட்டானா என்ன, இந்த மார்க்கத்தை பரிபூரணப்படுத்தாமல் அல்லாஹு தாலா விடமாட்டான். எவ்வளோ பெரிய ஒரு சதி வேலைகள் நடந்தாலும் கூட அது அனைத்தையும் முறியடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவன் அல்லாஹ் ஒருவன் அப்படிங்கிறத நாம விளங்கி கொள்ள வேண்டும். அதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு சுட்டிக்காட்டியது மட்டுமல்லாமல், இஸ்லாமியர்களை திரைப்படங்கள் மூலமாக, மீடியாக்கள் மூலமாக கெட்டவர்களாக சித்தரிக்கப்படுவதை நாம் என்ன செய்யறோம், அன்றாட நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இஸ்லாமிய பெயர் கொண்ட ஊரை கூட மாற்றி வரும் நிலையை கூட நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நாம சொல்ல போனோம்னா, மகாராஷ்டிராவில் உள்ள இஸ்லாம்பூர் என்ற ஒரு ஊரை ஈஸ்வர்பூர் என்று மாற்றப்பட்டுள்ளதையும் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு கொடிய விஷமத்தனமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது, மாணவர்கள் படிக்கக்கூடிய பாட புத்தகங்களிலும் கூட முஸ்லிம்களை கெட்டவர்களாக சித்தரிக்கப்படுகின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். முகலாய மன்னர்கள் ஆட்சி காலத்தை பற்றி அவர்களை பற்றியும் எழுதுகின்றார்கள், சித்தரிக்கின்றார்கள் இவ்வாறு. அவர்களெல்லாம் அந்த ஆட்சி புரிந்த முகலாய மன்னர்கள் காட்டு மிராண்டிகள் என்றும் வன்முறையாளர்கள் என்றும் சித்தரிக்கப்படுவதை நாம் என்ன செய்கிறோம், பாட புத்தகங்களின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதற்கு தான் ஒரு சொல் சொல்லுவாங்க, எந்த சமூகம் தன்னுடைய முன்னோர்களின் கடந்த கால வரலாறுகளை மறந்து விடுமோ அல்லது எந்த சமூகத்தின் வரலாறுகள் மறக்கடிக்கப்பட்டு விடுமோ அந்த சமூகம் தானாகவே அழிந்துவிடும் என்பதாக சொல்வார்கள். ஆகவே இஸ்லாமிய வரலாறு அறியாத நம்முடைய பிள்ளைகளுக்கு அது சார்ந்த வரலாற்றை நினைவுபடுத்த வேண்டிய ஒரு கால கட்டாயத்தில் நாம் என்ன செய்கிறோம், காலத்தின் கட்டாயத்தில் நாம் இருக்கின்ற அன்பானவர்களே, உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை நாம அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது பலவிதமான தீய வார்த்தைகளால், தீய சொற்களால் இஸ்லாமியர்கள் துன்புறுத்தப்படுவதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அந்த வகையில ஒரு வரலாற்று குறிப்பை எப்படியெல்லாம் பாட புத்தகத்தில் மாற்றி எழுதப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாற்று குறிப்பை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. அந்த வகையில நாம பார்த்தோம்னா, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றிய பொய்யான வரலாறுகளை பாட புத்தகத்தில் எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதன் உண்மை நிலை என்ன என்பதை நாம் அறியவும் கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. பேரரசர் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் படை வங்காளத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது அந்த படையில் இருந்த இந்து அரசர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு கோரிக்கை ஒன்று வச்சாங்க. வாரணாசியில் ஒரு நாள் தங்கினால் தங்களுடன் வந்த அந்த பெண்கள் கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து செல்ல முடியும் என்ற ஒரு கோரிக்கை வைக்க, அதற்கு அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்கள் என்ன செய்யறாங்க, அனுமதி வழங்குறாங்க. அரசிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, மூடு பல்லக்கில் சென்று நீராடி காசி விஸ்வநாதரை சந்தித்து அனைவரும் வந்து விட்டார்கள். ஆனால் ஒரு அரசி மட்டும், அதாவது கட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அரசி மட்டும் அந்த ஆலயத்திலிருந்து திரும்பவில்லை. தீவிர சோதனைக்கு பின்பு கண்டுபிடிக்கப்பட்டு பார்த்தால் இளவரசி கட்சு விஸ்வநாதர் ஆலய புரோகிதரால் கற்பழிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டது உறுதியாக வெளியே தெரிந்தவுடன் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் படையில் இருந்த அந்த இந்து அரசர்கள் என்ன செஞ்சாங்க, காசி விஸ்வநாதர் புனிதம் அழிந்து விட்டதால் வேறு இடத்திற்கு சிலையை மாற்றி அமைத்து தருமாறு அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல தங்களுடைய கோரிக்கையை வைக்க, அதை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த இடம் இடிக்கப்பட்டு அந்த காசி விஸ்வநாதர் சிலை என்ன செய்யப்பட்டது, வேறு இடத்திற்கு மாற்றி அமைக்கப்பட்டது என்பது வரலாறு. இந்த உண்மையை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தவர் ஒரிசா மாநில கவர்னராக இருந்த BS Pandey அவர்களின் இஸ்லாம் அண்டு இந்தியன் கல்ச்சர் என்ற நூலில் பதிவு செய்திருக்கின்றார். அன்பானவர்களே, ஆனால் மக்களுக்கு மத்தியிலும் பாட புத்தகத்திலும் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கோவிலை இடித்து விட்டார் என்பதாக பொய்களால் சித்தரிக்கப்பட்டு விஷமங்களை போற்றப்படுவதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இது தொப்புள் கொடி உறவாக இருக்கும் இஸ்லாமியர்கள் பிற சமயத்தவர்களுக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்த செய்யப்பட்ட சதி என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். அன்பானவர்களே, இதுபோன்று பலவிதமான விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் இதை அல்லாஹு தாலா என்ன செய்யறான், இந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில என்ன செய்யறான், உண்மைப்படுத்தி காண்பித்து இஸ்லாம் என்றால் என்ன, அந்த இஸ்லாமியர்கள் உபகாரத்திற்கு தான் அடிமையை தவிர மற்றபடி தீய செயல்களுக்கு அடிமை கிடையாது என்பதை உறுதிப்படுத்தும் முகமாக இந்த வரலாற்று குறிப்பும் இறைமறை வசனமும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. இது போன்ற ஒரு சில தகவலை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் ஒரு இஸ்லாமியன் ஒரு சிறந்த மனிதர் என்பதை அனைவரும் புரியக்கூடிய நிலையில் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு சமுதாய ஒற்றுமையை நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.